கணக்கில் வராத பன்னிரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் காரில் எடுத்து சென்ற நாமக்கல் மாவட்ட கனிம வளத்துறை உதவி இயக்குனர் வள்ளலிடமிருந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாமக்கல் மாவட்ட புவியியல் மற்றும் கனிம வளத்துறை உதவி இயக்குநராக பணியாற்றி வருபவர் வள்ளல், ஐம்பத்து நான்கு. நாமக்கல் மாவட்டத்தில் ஏராளமான கல் மற்றும் மண் குவாரிகள் உள்ளன. அதன் உரிமையாளர்களிடமிருந்து உதவி இயக்குனர் வள்ளல் வாரந்தோறும் குறிப்பிட்ட தொகையை மாமூலாக வசூல் செய்வதாகவும், தற்போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிக அளவில் வசூல் செய்துள்ள பணத்தை எடுத்துக்கொண்டு தனது சொந்த ஊரான கோவைக்கு காரில் செல்வதாகவும் நாமக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு தகவல் வந்தது. அதையடுத்து நாமக்கல் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி சுபாஷினி தலைமையில் இன்ஸ்பெக்டர் ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் நேற்றிரவு ஏழு மணிக்கு நாமக்கல் திருச்செங்கோடு ரோட்டில் நல்லிபாளையம் போலீஸ் செக் போஸ்ட் அருகில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அவ்வழியாக நாமக்கல்லிலிருந்து கோவைக்கு சென்ற நாமக்கல் மாவட்ட புவியியல் மற்றும் கனிம வளத்துறை உதவி இயக்குனர் வள்ளலின் காரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை செய்தனர். அப்போது அவர் ஒரு பையில் பன்னிரண்டு லட்சத்து ஐம்பது ஆயிரம் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்து அவரிடம் விசாரணை செய்ததில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். அதையடுத்து அவர் வைத்திருந்த கணக்கில் வராத பன்னிரண்டு லட்சத்து ஐம்பது ஆயிரம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் நாமக்கல் மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.